தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, அதிகாலையில் அறிவித்தார். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, அதிகாலையில் அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல் அதிமுகவுக்கு வாழ்வா சாவா என்ற நிலை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக கடை விரித்துள்ளது, கொள்வார் இல்லை. அவர் விரித்த வலையில் யாரும் இதுவரை சிக்கவில்லை. மிகப்பெரிய கட்சிகள் கூட அவரிடம் இதுவரை கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகியவை இதுவரை கூட்டணி பேச்சுவார்த்தை பேசவில்லை. இந்த சூழ்நிலையில் இன்று அதிகாலை அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்துள்ளார் ஒரு பிரபல தலைவர். ஆம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் தாங்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று தெளிவாக கூறிவிட்டார். அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டால் கூட தாங்கள் அதிமுக கூட்டணியில் இணைய மாட்டோம். எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொன்னால் அந்த பேச்சுக்கே, கூட்டணி பேச்சுக்கே இடமில்லை என்று அறிவித்துள்ளார். மேலும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதிமுகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது என்று டிடிவி தினகரன் இன்று அதிகாலை திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். இது டிடிவி தினகரனுக்கு சாதகமா பாதகமா என்பது தெரியவில்லை. அதிமுக பாஜக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைத்தால் டிடிவி தினகரன் தனித்து போட்டியிடுவாரா அல்லது திமுக பக்கம் செல்வாரா என்பதும் தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று அவர் அறிவித்துள்ளார்.